அன்பார்ந்த டெம்பிள் தர்ஷன் ஆன்மீக சேனலுடைய அனைத்து பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பரத்ராஜ் பேசுகின்றேன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாக் மேஜிக். பிளாக் மேஜிக்னால் முதல்ல என்ன? ஆங்கிலத்தில் பிளாக் மேஜிக்னு சொல்கிற விஷயம் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஏவல், பில்லி, சூனியம் அந்த மாதிரியான விஷயங்களை வகைப்படுத்தி சொல்கிறாங்க. இது ஒரு கருப்பு மந்திரம். கருப்பு மந்திரம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இது இருட்டில் மட்டும்தான் வேலை செய்யக்கூடிய விஷயங்கள், இருட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் அதை பிளாக் மேஜிக்னு சொல்லப்படுறாங்க. கண்கட்டி வித்தை. இதை முதல்ல யார் கொண்டு வராங்க? அதாவது வேதங்கள் பறிபோனதும் பிரம்மா அதை மீட்டெடுக்க மகாவிஷ்ணுவை பிரார்த்திக்க, மகாவிஷ்ணு இரண்யாக்ஷன்ற அசுரனை அழிக்கிறதுக்காக கடலில் மீனை மச்சாவதாரமாக எடுத்து அந்த இரண்யாக்ஷனை வதம் பண்ணுறார். அந்த இரண்யாக்ஷன் வேதத்தில் உள்ள நூல்களில் சிலவற்றைய பரிபாலனம் தவறாக எழுதுகிறார். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பேஜு ஃபோர்த்து பேஜ் அந்த மாதிரி இந்த வேதத்தில் உள்ள நூல்களை வந்து தனித்தனியாக பிரித்து, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் லிட்டில் ஜான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மறைய வைக்கிற மந்திரத்துக்கு பதிலாக குறைய வைக்கிற மந்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது சின்னதாயிடுவார். அந்த மாதிரியான விஷயங்கள் இதுவாக இருக்கும். அந்த மாதிரி இவர் ஒரு புது விதமான வேதத்தை இவர் திருடி எழுதும்போது இந்த நேரத்தில் மீனா உருமாறி சம்ஹாரம் பண்ணிடுறார். இரண்யாக்ஷன் இந்த பேர், அசுரன் பேர் இரண்யாக்ஷன். அந்த இரண்யாக்ஷன் வதம் பண்ண அதுக்கப்புறமா தேவர்கள் விழா எடுத்து கொண்டாடும் போது தேவேந்திரன் துர்வாசக மகர்ஷியினுடைய ஆசீர்வாதத்தை உதாசீனப்படுத்த அந்த நேரத்தில் அவங்க அரக்கர்களாக மாறி பாற்கடலை கடையும் போது தேவர்களுடைய பலங்கள் பத்தாத காரணத்தினால் அசுரர்களையும் கூட சேர்ந்து இழுத்து கடையிறாங்க. வால் பக்கம் தேவர்களும் தலைப்பக்கம் அசுரர்களும் நின்று கடையிறாங்க பாற்கடலை. அந்த நேரத்தில் அமிர்தம் வந்த உடனே ஒரு அரக்கன் போய் அமிர்தத்தை பருகிடுறான். அந்த அரக்கனை வந்து சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுக்குறாங்க. அந்த சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுக்கறதுனால இது மகாவிஷ்ணு தன்னுடைய அகப்பை கட்டையால் தலையை அடிச்சிடுறாரு. அப்போ தலையும் முண்டம் வேற மாறுது. அமிர்தத்தை சாப்பிட்டதுனால அந்த உயிர் பிரிய மாட்டேங்குது. அப்போது அந்த உயிர் பிரியாத நிலையில் இந்த உடலுக்கு வாசுகி பாம்பை வெட்டி முண்டத்துக்கு தலையும் தலைக்கு வால் பகுதியும் வச்சு ராகுவும் கேதுவும் ஒரு பட்டம் சூட்டுறாங்க. இந்த ராகு கேதுடைய கிரகங்கள் வர முன்னாடியே தேவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து வாரத்துக்கு 7 நாட்கள் தான் இருக்கும். அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ராகுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் கிடையாது. அதுக்கு முன்னாடியே பட்ட சூட்டு விழா முடிச்சிடுறாங்க. இப்போ ராகுவுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் கிடையாது.
ஆனால் நம்ம பொது விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்துக்கு 18 மணி நேரம் ஒரு வாரத்தில் சஞ்சனம் கொடுப்பாங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் ஆட்சி நேரம் வந்து 18 மணி நேரம். இந்த ராகுவும் கேதுவும் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம், இரவில் 1.5 மணி நேரம், பகலில் 1.5 மணி நேரம் சேர்த்து 3 மணி நேரம் ராகு காலம் வரும். பகல் 1.5 மணி நேரம், இரவுலையும் ராகு காலம் இருக்குது. அந்த இரவு ராகு காலம் சேர்த்தோம்னா 3 மணி நேரம் வருது. அதே போல் யமகண்டான்றது கேதுக்குரிய நேரம், அவரும் அதே மாதிரி வந்துடுறாங்க. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் நீக்கப்பட்டதுனால் இது 3 மணி நேரம், அது 3 மணி நேரம் நீக்கப்பட்டால் 24ல் 6 போச்சுன்னா 18 மணி நேரம் ஒரு கிரகத்துக்கு சரிபாதியாக பரமேஸ்வரன் கொடுத்துட்றார். இவங்க தன்னுடைய பரிபாலனைகள் சரியாக செய்ய முடியாததுனால முதல்ல பரமேஸ்வரன் நோக்கி தவம் பண்ணுறாங்க. தவம் பண்ணும்போது எங்களுக்குன்னு ஒரு பதவி வேணும்னு சொல்லி கேட்கும்போது தான் சப்த கிரகங்கள் நவகிரகமாக மாறுது. நவகிரக மண்டலத்தில் இவங்களுக்கு அந்த பதவி கொடுக்குறாங்க. இதனுடைய பதவி பரிமாணமாக இருந்தாலும் தங்களுக்குன்னு எந்த ஒரு இடமோ இதுவோ இல்லாததுனால மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் பண்ணும்போது மகாவிஷ்ணு தோன்றி, நீங்கள் யார் வீட்டில் போய் உட்கார்றீங்களோ அந்த வீடு உங்களை சார்ந்ததுன்னு சொல்லிடுறார். அதே போல் பிரம்மாவை வேண்டி இவங்க 2 பேரையும் பழிவாங்கும்னு சொல்கிறது தான் இதனுடைய முக்கியத்துவம். அப்போ ராகுவும் கேதுவும் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ராகு அமர்ந்த வீட்டில் என்னைக்கு சூரியன் வராரோ அந்த மாதத்தில் கிரகணம் பிடிக்கும். அதுக்கு நேர் எதிர்பாவமான கேது போய் அமரும்போது சந்திரன் பௌர்ணமி திதியிலையும் சூரியன் அமாவாசை திதியிலையும் கிரகணம் மேற்கொள்கிறாங்க. 2 ஒளிரும் கிரகத்தை 2 பாம்புகள் விழுங்க, இதுதான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருது. அந்த நேரத்தில் தான் அசுரர்கள் பலம் அதிகரித்து இந்த வேதத்தினுடைய உட்பொருளாக எடுத்து இது என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய விரோதிகளான தேவர்களை பழிவாங்கிறதுக்காக இந்த வேதத்தை கொண்டு வராங்க. இதை வந்து அதர்வண வேதம்னு சொல்லுவாங்க. இந்த அதர்வண வேதத்தில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. ஆனால் இவங்க மேலோங்கி கொண்டு வர்றது கெட்ட விஷயமே. அதர்வண வேதத்தில் முக்கியத்துவம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பலி பூஜைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஆனால் வேகமாக நடக்கக்கூடிய மீதி 3 வேதத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் தாமதமாக எல்லாம் கிடைச்சாலும் நிரந்தரமாக கிடைக்கும். அதர்வண வேதத்தில் சீக்கிரம் கிடைச்சாலும் நிரந்தரமாக கிடைக்காது. இதுதான் விஷயம். இது வந்து இந்த வரலாறு. இது ஆரம்பத்துலேருந்து இதை பழி வாங்குற விஷயத்துக்காகவே, ராகுவுக்கும் கேதுவுக்கும் பழி வாங்குற விஷயத்துக்காகவே இது கொண்டு வரப்பட்டாலும் இது மனுஷங்களுக்கும் பொருந்துது. இதை வந்து அந்த காலத்து ராஜாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எதிர்நாட்டு அரசனோட வந்து முடக்கிறதுக்காகவே பண்ணுறாங்க. அதுக்கு முக்கியத்துவம் பரி. பரின்னா குதிரை.
யானை, அந்த யானை இந்த இடத்தையும் பட்டத்து யானை பட்டத்து குதிரையை கொன்னுட்டு அது வந்து ஒரு துர்சகுனமாக கருதப்படுது. அந்த நேரத்தில் இந்த ராஜாவுக்கு யோசிக்கும் தன்மை குறைவாக இருக்கிற நேரத்திலேயே ஒரு ராஜாவை தாக்கி இவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க. பசுக்களையும் பெண்களையுமே நிறைய பேர் திருடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய கொள்ளையடிப்பில் நிறைய ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன்னு கேட்டால், அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே செய்து வந்தார்கள் இந்த பிளாக் மேஜிக்ன்ற விஷயம். அதாவது ஒரு ராஜாவுக்கு உடம்பு சரியாமல் ஆகிறது, முடக்குவாதம், ஒற்றை தலைவலி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏவலின் மூலியமாக செய்து என்ன பண்ணுவாங்கன்னா, அமுச்சு விட்டால் அவருக்கு உடம்பு சரியாமல் ஆகிடும். அப்போது ராஜ்யத்தை வழிநடத்த ஆள் இல்லாதனால ஈஸியாக படையெடுத்து ஜெயிச்சிடலான்றதுக்காக பண்ண விஷயங்கள் தான் அது. ஒரு பெருநில மன்னனை ஒரு குறுநில மன்னன் வீழ்த்தணும்னா இதுதான் வழி. இதுக்கு நிறைய விஷயங்கள், விதிவிலக்குகள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முழு இந்த அதர்வண வேதன்றது தெரியாது. அதில் சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியுது. அதை விளையாட்டுத்தனமாக பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா பிரயோகம் பண்ணிடுறாங்க. இப்போ சில யூடியூப் சேனல்லே பார்த்தீங்கன்னா அது லைவாகவே காட்டுறாங்க சிலதெல்லாம் பண்ணுறது. அதை பார்த்து இந்த சின்ன சின்ன பசங்களோ இல்லை யாரோ ஒருத்தரை பிரயோகம் பண்ணி அது ஒரு கெட்ட விஷயத்துக்காகலாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதே பிளாக் மேஜிக்கை நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்காருன்னா அவருக்கு கால் நடக்க முடியாத ஆட்களுக்கு, வாத நோய் வந்த ஆட்களுக்கெல்லாம் வந்து இதன் மூலியமாக தீர்வு உண்டு. மூலிகை ரசாயனங்கள் நிறைய இருக்குது இதுலேயே. ஒருத்தர் seivanai வைக்கிறாருன்னு வைங்களேன், அதை இன்னொருத்தரால் எடுக்க முடியும். இப்போ அந்த seivanai வச்சு எடுக்கிறதையே ஒருத்தர் தொழிலாகவே பண்ணுவார். அது வந்து தப்பு இல்லை, அவங்களுடைய தொழில், அது தர்மம். இப்போ அதே மனுஷனுக்கு ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்காருன்னா அந்த நோயை கட்டுப்படுத்தி அதனுடைய வீரியத்தை எடுக்க முடியும். பிளாக் மேஜிக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. ஒரு நோயை வந்து கட்டுப்பாடு கொடுக்குற விஷயங்களும், நோயை கட்டுப்படுத்தி அதுக்கான சில விஷயங்கள் செய்யும்போது அதனுடைய வீரியம் குறைஞ்சி அந்த விஷயங்கள்லாம் செயல்படுது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சிங்களேன், ஒருத்தர் ஒரு வைரஸ் சம்மந்தப்பட்ட நோய் பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா அந்த வைரஸ் சம்மந்தப்பட்ட நோயை அவருக்கு ஆங்கில மருத்துவத்தில் கொடுத்து செயல்படலைன்னா மாந்திரிக முறையில் சில பூஜைகள்லாம் செய்து அவரை மாதிரியே ஒரு உருவம் செய்து அந்த உருவத்தில் சில பூஜைகள்லாம் பண்ணி ஒரு ஜீவனை பலி கொடுத்து, அதாவது கோழியோ ஆடோ ஏதோ ஒரு விஷயத்த, பூசணிக்காயோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது இதை வந்து இவருக்கு மாற்றி விடும்போது அந்த நோய் குணமடையுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் இல்லாத விஷயமே கிடையாது. ஆனால் இது எல்லாருமே தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்தினால இது மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியான ஒரு இதை கெட்ட விஷயமாகவே எல்லோரும் காட்டிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ரொம்ப ஒரு உத்தமமான வேதம். அந்த வேதத்தை யாரும் வந்து படிக்கிறதில்லை. இப்போ யஜுர்வேதம் படிக்கிற அளவுக்கு யாரும் சாமவேதம் படிக்கிற அளவுக்கோ அதர்வண வேதத்தை யாரும் தொடர்றதே இல்லை. அதர்வண வேதம் முக்காலத்தையும் சொல்லும்.
இந்த மனுஷன் இதுக்கு முன்னாடி என்னவா பிறந்தான், எப்படி இருந்தான், என்னவா இருந்தான், இப்போ என்ன பண்ண போகிறான், வருங்காலம் எப்படி இருக்கும், இந்த மூணு விஷயத்தையும் சொல்லக்கூடியது மாந்திரிகம். இதில் எப்படி சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, யக்ஷினி, அதே போல் யக்ஷினின்னா கர்ண யக்ஷினின்னு ஒரு அம்பாள் இருக்குது. அதை சொல்லும்போது அது வந்து இவங்களை சொல்லிடும். அதே போல் சிலர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா குட்டி சாத்தான்னு சொல்லிடுறாங்க. சில பேர் வந்து விஷ்ணுமாயா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடும். ஒரு ஆளை பற்றி முழு விஷயமா சொல்லும். இந்த குறி சொல்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா சில அம்பாளை வந்து உபாசிப்பாங்க. அதாவது பெரியபாளையத்தம்மன், அங்காள பரமேஸ்வரி, இந்த மாதிரியான மாரியம்மன் வகையில் வர கிராம தேவதை மாரியம்மன் இதெல்லாம் வழிபாடு பண்ணும்போது அந்த அம்பாலும் இவங்க வந்தாங்கன்னா அதோடைய முழு விஷயத்தையும் சொல்லிடும். இப்போ இந்த பிளாக் மேஜிக்ன்ற டாபிக் நம்ம போகலாம். இது எல்லா மனுஷனுக்கும் இயற்கை. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும், எல்லாருக்கும் எல்லா விஷயமும் முடியும், முடியாதுன்ற விஷயம் யாரையும் கிடையாது. ஒரு வீட்டில் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சமையல் பண்ணும்போது சொல்லுவாங்க, இன்றைக்கி அத்தை வருவாங்க, சித்தி வருவாங்கன்னு நினைக்கிறேன்னும் போது அவங்க அந்த நேரத்துக்கு வருவாங்க. என்ன காரணம்னா, குறிப்பிட்ட எல்லை கிட்ட வரும்போது அவங்களுடைய ஆறா வேலை செய்யும். ஆறானா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது எந்திரன் படம் பார்த்துருப்பீங்க, அதில் காட்டியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுடைய ஆறான்றது வேலை செய்யும். அந்த ஆறான்றது தொடுவர்மம், படுவர்மம், நோக்குவர்மம்ன்ற மாதிரி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய எனர்ஜியை வந்து நம்முடைய பாடி வந்து உள்வாங்கும் போது அது ஒரு ஆறான்னு சொல்லப்படுது. இதை இவங்க மாந்திரிகம் பண்ணுறவங்க இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகப்படியாக தியானம் தவங்கள்ன்ற ரொம்ப நேரம் செய்யும்போது இவங்களுக்கு அது வந்து ஹீலிங் பவராக மாறுது. ஹீலிங் பவர்னால் அவங்கள பற்றி முழு விஷயத்தை கிரகிக்கிறதுன்னு பேர். கிரகித்தல். இப்போ ஒரு சுவாமிக்கு ஏன் அபிஷேகம் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, சுவாமி வந்து அதை கிரகிச்சிக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ இந்த பிளாக் மேஜிக் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாக கெட்டதாக பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயமாக பண்ணால் அது நல்லது, கெட்ட விஷயமாக பண்ணால் அது கெட்டது. அதை பயன்படுத்துகிற முறையில் பயன்படுத்துங்க. எல்லாரும் தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். அதே போல் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தும் போது அது நல்ல விஷயமாக செயல்படுது, பாதிப்பு இல்லாமல் இருக்குது. தவறான விஷயங்களுக்கு பயன்படும் போது அதனால் பாதிப்பு நிறைய இருக்குது. ஆகையால் இந்த பிளாக் மேஜிக்கை பற்றி நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.